கொழந்தையா ஒண்ணு பாக்கும்போது நமக்கு அது கூட இன்ட்ரெஸ்ட். இப்ப நான் எப்ப போனாலும் ட்ரெஸ் எடுக்க போறதுனாலும் முதல்ல பாப்பேன்.
ம்.
என் தங்கச்சிக்கும் அப்படிதான். ஏதாவது ஒண்ணு வாங்க போறாளுங்க, ஏதாவது ஒண்ணு கோல்டு வாங்க போறா, அவனுக்கு அடுத்து அவனுக்கு தாத்தாவும் வாங்குவாளுங்க.
கதவுகள் திறக்கப்படுகின்றன.
இந்த
Doors are கதவுகள் திறக்கப்படுகின்றன.
அவனுக்குன்னு வாங்குறவங்க.
Doors are opening.
ம்.
கதவுகள் திறக்கப்படுகின்றன.
அது வந்து எப்படின்னா, இப்ப எங்க பாப்பா வந்து அவளுக்கு தெரிஞ்சிருச்சு.
Doors are opening.
ம்.
ஓகே, இவன் மேலதான் எல்லா பாசமும் வைக்கிறாங்க, இவன் ஒருத்தன் தான் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சிருச்சு நல்லா.
அதனால
கதவுகள் மூடப்படுகின்றன.
அதனால வந்துட்டு என்னன்னா வந்துட்டு அவனை தேடி வந்துதானே ஆகணும் எல்லாரும் அப்படின்னு அவனை வந்து பழைய இதுவா வச்சிருக்காரு.
Doors கதவுகள் மூடப்படுகின்றன. Doors are closing.
அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டோட அக்காவுமே இப்படிதான் ஒரு வாட்டி
நல்லாதான் இருந்தா.
அவளுக்குமே அதேதான்.
அவளுக்கு என்ன தெரியுமா ஆயிடுச்சு, அவ வந்து எங்க வீட்டோட தான் ரொம்ப அட்டாச் ஆகுறா. அவர் சொல்றத கேட்காம அவருக்கு வந்து அந்த ஈகோ, நான் தனியா போகணுமா போறேன் அப்படி. இப்ப என் பையன் நான் சொல்றதை கேட்காம என்கிட்டயே போய் சொல்றான். ஒரு குழந்தைங்க சாக்லேட் சாப்பிட்டியாடான்னு கேக்குறா. சாப்பிடலன்னு தான் சொல்றோம் அப்பா கிட்ட. ஏன்னா அப்பா அடிச்சுடுவாருன்னு.
அப்பானா பயமா
இப்ப வந்து அவருக்கு தெரியும் சாப்பிட்டா இப்ப எங்க அக்கா வந்து அவன் சாப்பிட்டான்னு தெரியும். அதனால கொடுக்க மாட்டாங்க அவங்க சொல்லுவாரு. ஆனா அங்க வந்து இப்ப இங்க வரும்போது அவன் நாளைக்கு ரொம்ப அழுகுறான் அப்படின்னா அந்த ஸ்வீட்னஸ்க்காக அந்த அரை கொடுப்பாங்க. அதனால வீட்டு ஐட்டமே கொடுக்காம அவங்க வளர்க்குறாங்க.
ஆ நல்லதுதான்.
அது அரை பிஸ்கெட் வந்து கொடுக்குறாங்க.
ஆனா எப்டி சாப்டுது?
இல்ல, நான் அவனுக்கு வந்து வேணாம், ஏன்னா அவன் ஐபிஎஃப் இல்ல, அதனால ரொம்ப பயப்படுறாங்க. ஏதாவது அந்த வீசிங் ப்ராப்ளம்லாம் வந்துட்டு அவனுக்கு.
கொழந்தைய கொழந்தைங்க நம்ம பாத்துட்டே இருக்கணுமா?
அதுதான் அது ஆகும் அவனை இன்ஃபெக்ஷன்.
நான் பொறக்குற வரைக்கும்லா போல.
கதவுகள் திறக்கப்படுகின்றன.
ஏன்னா அவனுக்கு இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியா தான்
சீக்கிரமா பொறந்தாரா?
Doors are opening.
எல்லாமே ரொம்ப தான் இருக்கு.
கதவுகள் திறக்கப்படுகின்றன.
அதனால வந்துட்டு அவனை ரொம்ப care பண்ணி வளர்க்குறாங்களா.
Doors are opening.
ஹாய்.
அவளுக்கு இன்னொன்னு வந்துட்டு அந்த வீசிங் ப்ராப்ளம் வேற இருக்கு, கோல்டு அதிகமா இருக்கு.
ஸ்ட்ரீம்ல இருக்கீங்கன்னா லைக் பண்ணிட்டு
பவர் கம்மியா இருக்கனால கோல்டு.
கதவுகள் மூடப்படுகின்றன.
தமிழ்ல வந்து சர்ச் பண்ணுங்க.
அதனால வந்துட்டு அவன் பயந்துட்டே இருப்பான். அதனால குடுக்காத, இதை குடுக்காதன்னு அவளும் சொல்லுவா.
எனக்கு இங்கிலீஷ் தெரியாது.
ஆனா இப்ப அவன் கண்ணுக்கு முன்னாடி இதை குடுமா, எனக்கு குடுமா குடுமா ப்ளீஸ்மா அப்படின்னு கேட்கும்போது அவன் உனக்கு அதனால ஒரு அரை பிஸ்கெட் குடுப்பாங்க. அந்த அரை பிஸ்கெட்டையும் அவன் கண்ணு முன்னாடி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அரை பிஸ்கெட் குடுக்காம இருக்க மாதிரி இருக்குல்ல.
இல்லையே, புரியலையே.
அப்ப அந்த இடத்துல எங்க அக்கா பண்ணுவா, சரி ஒண்ணுதான் உனக்கு ஒண்ணுன்னு குடுப்பான்.
எனக்கு உண்மையாவே இங்கிலீஷ் தெரியாது.
அது வந்து அவ திட்டுவாரு அவன்
தமிழ்ல மட்டும் சர்ச் பண்ணுங்க.
ம்.
முன்னாடியே அவள.
ம்.
உனக்கு எத்தனை தடவை சொல்றது, குடுக்காதன்னு சொன்னா குடுக்காதன்னு உனக்கு தெரியாது. அவ சொல்லுவா, உனக்கு அக்கறை இருக்காதுல்ல எனக்கு புரியுது. ஆனா குழந்தை கண்ணு முன்னாடி கேக்கும்போது நீ குடுக்குற. அப்பனா நீ இதை வாங்கிட்டே இருக்க கூடாது வீட்டுக்கு.
இல்லன்னா அப்டி பண்ணிருங்க கொழந்த பாக்குதுல்ல ஆனா கேக்கதா செய்யு.
அப்ப அவ வாங்கிட்டு இப்ப ஸ்கூலுக்கு போகும்போது நட்ஸ் எடுத்துட்டு போறான்னு வச்சுக்கோங்க.
எந்த ஊர்?
ம்.
சென்னையில் இருக்கேங்க.
பக்கத்துல இருக்கவங்க ஒரு சாக்லேட் எடுத்துட்டு வரானா அவன் அதை சாப்பிடாமயா போறான்.
நீங்கள் எந்த ஊர்?
அதா அதா அதா.
ஷேர் பண்ணி குழந்தைங்க சாப்பிடும்போது அந்த இடத்துல நம்ம சாப்பிடறாங்களா இல்லையானே தெரியலல்ல.
என்ன சாப்பிட்டீங்களா? நான் இன்னும் சாப்பிடல. இப்போதான் வேலைக்கு போயிட்டு இருக்கேன்.
அதனால என்ன பண்ணுவோம், அவங்க வந்து வீட்டுக்கு போனாதான் குழந்தை உடம்பு சரியாகும், வீட்டுக்கு போனாதான் அவனுக்கு உடம்பு சரியாகும்.
வேலைக்கு வீட்டுக்கு போயிட்டு தான் சாப்பிடணும்.
அந்த சைடு.
நீங்கள் சாப்பிட்டாச்சா?
அதனால வந்து ஈவினிங்கே கூட்டிட்டு போயிடுவாரு.
லைக் பண்ணிட்டு
எங்க அக்கா என்னன்னா வந்து கொஞ்ச நேரம் கூட இருக்காங்க. 1 ஹவர் தான் டிராவல்.
ம்.
அதுக்கே வந்துட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு இவன் வந்து கூட்டிட்டு போயிட்டா இப்ப நைட்டு நான் அவன் இல்லாம நான் எனக்கு தூக்கம் வராது.
ம்.
அவங்க தனியா விட்டு இவ மட்டு போயிட்டா பாருன்ற மாரி அவ பேசுவா நா கெளம்புறேன்டி.
ஆ.
அந்த எம்டன் மக மாரிதா செருப்ப தூக்கிட்டு பேக்க தூக்கிட்டு ஓடி போயிட்டா அடிக்கடி.
எல்லா சைடும் ஒரு மாரி இருக்குல்ல.
நல்லாவே இந்த லவ் பேசுறா எல்லாமே இதுதா அப்டின்னுதா இருந்தாங்க.
புரியுது.
ஆனா இப்ப அந்த
ஆனா இப்ப அரேஞ்ச்
கதவுகள் மூடப்படுகின்றன.
அதுதா சொல்றே.
நெறைய
Doors are closing.
இதுவே வந்து மரியாத
கதவுகள் மூடப்படுகின்றன.
இவ இதெல்லா எங்க தெரியுமா start ஆச்சு?
Doors are closing.
ஃபர்ஸ்ட்ல அது ஓகே. கலாய்க்கும் போது சிரிக்கும் போதோ இது பண்ணும் போதோ இவ விட்டுட்டா. அப்பல்லா கேக்கல. அப்பல்லா எதுவுமே கேக்கல.
இல்ல,
எனக்கு வருது டைம் கொடுத்து போனோ பொறுமையா போனோ.
ஆரம்பத்திலேயே புரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. வார்த்தையே வராது. இப்பயுமே இவன் அப்படிதான். நான் என்ன வேணா அவன் என்ன வேணா என்ன பேசுவான், என் ஃபேமிலி பேசுவான். ஆனா அவன் ஃபேமிலிய டச் பண்ணவே விட மாட்டான்.
ஆ அதா அவங்க அம்மா ஒரு நாள் சண்டையில வந்து ரோட்ல வச்சு சொல்ட்டாங்க அவங்க அம்மாவ.
ம்.
இவ வந்து பேசுறது என்ன பேசுறதுன்னா எனக்கு நம்பர் இருக்கு வெளிலதா ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவ வந்து என்கிட்ட பேசுறத வந்துட்டு அது வந்து ஏதோ பேசிருக்கு போல ரோட்ல போய் எல்லாத்துக்கு முன்னாடி.
ம்.
ஆ ஒரு ஆக்சிடென்ட் சொல்லுவாங்கல்ல இத்தனைக்கு அவ பொண்ணு அவனுக்கே மாமியார் கொடும.
கதவுகள் திறக்கப்படுகின்றன. Doors are கதவுகள் திறக்கப்படுகின்றன.
அதான்க்கா.
Doors are opening.
அவ வந்து ஆனா வந்து அது காட்டிக்க மாட்டா. ஏன்னா வந்து சொந்தக்காரங்க சொல்லுவாங்க உங்க பொண்ணு அங்கதா போய் மேய்க்கிறா பாருன்னு சொல்லிடுவாங்கன்ட்டு இவ எதையுமே பேசவே மாட்டா.
கதவுகள் திறக்கப்படுகின்றன. Doors are opening. கதவுகள் மூடப்படுகின்றன.
அந்த பொண்ணோட எல்லா வேலையு பாப்பா, எல்லாமே பண்ணுவா.
Doors are closing.
ம்.
கதவுகள் மூடப்படுகின்றன.
அதனால வந்துட்டு இவளுக்கு என்னன்னா அவங்க ஹிந்து பேரண்ட். ஆனா சரி அவங்க ஏதாவது சொல்லிட்டா வினோத் அவங்க ஹஸ்பண்டுக்கு கோவம் வரும்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்றது இல்ல.
Doors are closing. கதவுகள் மூடப்படுகின்றன. Doors are closing.
ம்.
அவங்க ஒரு நாள் சண்டை பண்ண சொல்லிட்டா, இவ வந்து பொம்பள இவ எங்க ஆம்பள அதனால உடனே அப்படின்னு ரோட்லயே ஒரு மாதிரி ஏதாவது ஒண்ணு சொன்னா உனக்கு என்ன தெரியும், உங்க வீட்டுக்காரர் உனக்கு தானே கஷ்டம் அப்படின்னு வந்து அசிங்கமா பேசிருச்சு போல.
சொல்லக்கூடாது. ம்.
அது கோவம் வந்து இவளால முடியல, எப்படிலாமா நீ பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோவத்துல என்ன பண்ணிட்டா, உனக்கு பொண்ணு இல்ல கம்ப்ளைண்ட் கூட நான் குடுத்துருவேன், நீ யாருக்கு இருக்க, உனக்கு மரியாதை வரலன்னா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணிட்டா, அங்கிருந்து வண்டி எடுத்துட்டு எங்க வீட்டுக்கு வந்துட்டா.
ம். ம். கடுப்பா இருக்கும்ல இந்த மாரி
அவங்க வீட்டுக்கு எங்க வீட்டுக்கும் ரெண்டு சந்து தான்.
ம். ம்.
அதனால வந்துட்டா, எங்க வீட்டுக்கு வந்துட்டா.
ம்.
அப்படி வந்த உடனே வந்துட்டு உடனே அவ கோவத்துல அங்க இருந்து வந்து எங்க பாட்டி அவ எங்க பாட்டி என்ன பண்ணிச்சு, அவங்க அம்மாவை போயிட்டு திட்டிட்டு வந்துருச்சு. நீ எப்படி என் பேத்தி அப்படி சொல்லுவ, அவ இத்தனை வருஷமா இருந்திருக்கிறா, அவ்வளவு வேலைக்கு போயிட்டு வரா, அவ்வளவு தூரம் வரா, நீ இந்த மருமகளே இப்படி சொல்ற, நீ நல்ல மருமகளா தானே இருப்ப, இவ கடைக்கு போது உனக்கு காசு இல்லையா, உன் குழந்தை நினைக்கலாமா அப்படின்னு உன் பையனுக்கும் தானே இல்ல, அதை ஏன் நீ பேச மாட்டேங்கிற, உன் பையனுக்கு என்ன பிரச்சனை கேட்டு வந்துருச்சு பாட்டி.
ம்.
இது பெரியவங்க பிரச்சனை, இது பேசிட்டு இவரு வந்து கோவத்துல வந்து எங்க வீட்டுல இருக்க எல்லா வேலையும் தான் உங்க அம்மாவை எதுக்கு அப்படி பேசுன, நீ இனிமே வீட்டுக்கே வராத அப்படின்னு இவ சொல்றா, உங்க அம்மா என்ன அப்படி பேசுது, நீ கேட்க கூட மாட்டியா அப்படின்னு.
அது தலை தெரியாது.
அவங்க வந்துட்டு என்ன சொல்றாரு, நீ எப்படி எங்க அம்மா பேசல, எங்க அம்மா பத்தி நாலு பேருக்கு முன்னாடி நீ பேசலாமா, அவளுக்கு புரிஞ்சிருச்சு.
கதவுகள் திறக்கப்படுகின்றன. Doors are opening.
ஃபேமிலியை தொட்டா அவளுக்கு கோவம் வருது, ஆம்பளையா வருது. அவளுக்கு அப்பவே ஒரு இடத்துல வந்து ஃபீல் ஆயிடுச்சு, நான் வேற நான் வேற தானே, என்னதான் லவ் மேரேஜ் பண்ணிருந்தாலும்.
இப்ப என்ன பண்ணாலுமே நீ அங்கதானே போற.
முதல்லலாம் எங்க வீட்டை பேச, இப்போ அவ எங்க வீட்டை பத்தி அவ கண்ணு முன்னாடி
கதவுகள் மூடப்படுகின்றன.
Rose of
வாங்குறா. அதுக்கே வந்துட்டு நீ பண்றதெல்லா சரியா நீ தனியா கோயிலுக்கு போற. தம்பி இப்டின்னு இவ திட்டுறாராமா. இவ சொல்றா, நா கிரிவலம் தாண்டி போறே. அவ ரொம்ப பயந்துட்டா. இப்ப அவளுக்கு பயம் நல்லபடியா ஏன்னா அவனுக்கு வந்து 9 மந்த்ஸா இருக்கும்போது பிரெயின்ல வந்துட்டு ஒரு இன்ஃப்ளமேஷன் மாரி இருக்கு. அது எப்ப வேணா இதா மாறலா. அது வந்து இப்ப நம்மளால ஆப்ரேட் பண்ண முடியாது. மேபி இருக்குன்னா கூட அத ஃபைண்ட் பண்றதுக்கே வந்துட்டு நம்ம 9 இயர்ஸ் கழிச்சுதா ஃபைண்ட் பண்ண முடியு. ஆப்ரேட் பண்றதா இருந்தாலு 9 இயர்ஸ் 12 இயர்ஸ் கழிச்சுதா ஆப்ரேட் பண்ண முடியு. ஆ அவளுக்கு வந்துட்டு நாலு எக்கு வச்சு ரெண்டு கர்ப்பமாகி ரெண்டு ஒண்ணு நல்லா இருக்கு. நல்லபடியா லாஸ்ட்ல வந்து நைன் கூட்டு மந்திரிக்கும் போது கோவிட் வந்துருச்சு அவனுக்கு. அவனுக்கு ரொம்ப பயந்துட்டா. அதுக்கப்புறமேட்டு 9 மந்த்ஸ் இருக்கும்போது வந்துட்டு இந்த மாரி இருக்கு ப்ராப்ளம்னு சொன்னாங்களா. அப்ப வந்து அவ வந்து திருவண்ணாமலையில வந்து வேண்டிட்டா. நான் வந்து இந்த வாரம் லாஸ்ட் கழிச்சு 9 மந்த்ஸ் கழிச்சு திருவண்ணாமலை வரேன். எனக்கு வாரத்துக்கு கிரிவலம் வரேன்னு வேண்டிக்கிட்டா. நல்லபடியா பொறந்துட்டா. இப்ப வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. கோவிட் தவிர. ஏன்னா என் அக்காவுக்கு சைனஸ் இருக்கு. மேபி அதுதா அவனுக்குமே ப்ராப்ளமா இருக்கணும்னு நெனைக்கிறே. அதனால வந்துட்டு இந்த ப்ராப்ளம் தான் இருக்கனால அவ வந்து வேண்டிக்கிட்டா. இப்போ வந்து முன்னாடி வந்து நல்லா இருக்கணும், கோயிலுக்கு போகல எதுவுமே அவளுக்கு சொல்லல. பால் கோயிலுக்கு போயிட்டா. இப்போ வந்துட்டு அவ கோயிலுக்கு போறா. நீ எதுக்கு தனியா போற கோயிலுக்கு? நா போகாதன்னு சொல்றே, நீ எனக்கு இல்ல. இவ சொல்றா, என் பொண்ணுக்கு நான் கோயிலுக்கு போறேன். அவனுக்கு ஏதாவது ஒண்ணு நடந்து, இப்ப நான் போகாம ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா கூட அவனுக்கு அது வந்து இதுவா இருக்கும். எனக்கு இருந்தா வேற பையன் கிடையாது. எனக்கு இவன் தான் பையனுக்காக தான் போறேன். அவனுக்காக தான் போறான். ஆனா அவனையே விட்டுட்டு கேர்லெஸ்ஸா தானே விட்டுட்டு வர. நீ கோயிலுக்கு போறா, ஒரு மகன் இல்ல யார்கிட்ட போவா? எங்க வீட்லயே எங்க வீட்டுக்கு அலோவ் பண்ணல. அப்ப யார் கூட போவ? அது இத்தனைக்கு அவனுக்கு ஒரு நாள் நைட்டு எப்ப தெரியுமா? சண்டே அவளுக்கு வேலையை, சாட்டர்டே வேலையை முடிச்சுட்டு வந்து நைட்டு கோயிலுக்கு கிளம்பி சாமி அங்க போயிட்டு வந்துட்டு அடுத்த நாள் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு சண்டே மார்னிங்கே வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு கொழம்பு சமைச்சிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு திருப்பி அடுத்த நாளுக்கு அவ வேலைக்கு ஓடணும். அவளுக்கு அந்த நாளுக்கு அந்த ரெஸ்ட் எடுக்கவே முடியல. கோயிலுக்கு போகணும்னு யோசிச்சாங்களா? குழந்தை பாத்துக்க மாட்டாங்களா? இவ இதையும் சொல்லிட்டாளாமா, அப்ப வா நீ நானுமே போவோ. நம்ம என் குழந்தைய நம்ம வீட்ல விட்டுட்டு உங்க வீட்லயோ இல்ல எங்க வீட்லயோ விட்டுட்டு நம்ம வந்து போயிட்டு வரலாம். ஒரு நாள் போயிட்டு வந்துடலாம். நான்லா வரமாட்டே. நா வரமாட்டே. நா எங்க கோயிலுக்கு போறது? உன்னை மாரி என்னைய நெனைச்சு நா கோயிலுக்கு போயிட்டு நீ எங்க போறியோ என்ன பண்ண
வார்த்தக்கா
இப்டி இப்டி பேசினா அவளுக்கு எப்படி இருக்கும்? அதா எங்க அக்கா சொல்றாளாமா, நீ போகலன்னு குழந்தைய என்னையும் அபாண்டமா பேசுறீங்க, எனக்கு கண்ண இருக்காது.
அவங்க ரெண்டு பேரும் எப்படி சொல்ற எப்பயாவது போனாங்க இப்படிதான் வருவாங்க.
இப்ப வீட்லல்லா வந்து இருக்கா. ஆனா வந்து ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. அவ ஒரு பக்கம், இவ ஒரு பக்கம். நடுவுல இருக்கிறது இந்த ரெண்டு பாவம் வந்து அவன் ஒருத்தன் மட்டும்தான். அவன் அம்மா அம்மா நா போலமா இன்னைக்கு லீவுமான்னு இவன் கத்துவான். எங்க அம்மா கிட்ட இவன் வந்து இவங்க எப்படி சொந்தக்காரங்கிட்ட வந்து கேட்பான். அம்மா ப்ளீஸ்மா லீவுமா நான் ப்ரீ கேஜி தாண்டி போறான். 4 வயசு. அவன் டெய்லியே போகணும்னு அவசியம் இல்ல. அவனுக்கு புரியுதா? அவனுக்கு தோணுது, அம்மா நீ அம்மா ப்ளீஸ்மா டயர்டா இருக்கு நைட்ல இருந்து கேட்பானாமா தூங்குற வரைக்கும் அம்மா அம்மா ப்ளீஸ்மா அம்மா ப்ளீஸ்மான்னு. சரி இவெல்லாம் என்ன சொல்லிடுவானா, அந்த மிஸ் கிட்ட எல்லாம் பொய் சொல்ல சொல்லிடுவானாமா.
ஆ.
அம்மா மிஸ் கிட்ட எனக்கு வயிறு வலிக்குதுன்னு சொல்லிடுமா, இல்ல ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லிடுமா. இவளுக்கு அதை கேட்கறது ரொம்ப பாவமா இருக்கும்ல. சரிடா நீ ஒரு நாள் போயிட்டு அம்மா கூட இருந்து வந்துட்டு நீ ஸ்டேஷன் வந்துட்டு நான் ஜாலியா இருக்கலாம். இவர் உடனே அவ எப்படி அவ ஓகே சொல்லலாம், நான் தானே அதுக்கு ஓகே சொல்லணும், கண்டிப்பா நாளைக்கு ஸ்கூல் போறேன் அப்படின்னு இவரோட ஈகோக்கு அவன் வளர்க்குறாரு. அவன் ஒரு வாரத்தோட கை நீட்டிட்டு இவகிட்ட வந்துட்டான். ஒரு பையன். ஆனா வந்து அவ பயமுறுத்திட்டு கூட்டு போயிட்டு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து நீ நான் சொல்றதுதான் கேட்கணும் அப்படின்னா அவன் கேட்பானா? அவன் வாங்கிக்கிறத வாங்கிப்பான். ஆனா அதான் இப்ப வாங்கிக்கிறதெல்லாம் வாங்கிக்கிறான். வாங்கிட்டு குழந்தைக்கு ஒண்ணும் தெரியாதுல்ல, அதனால அம்மா தான் சொல்லிட்டு அந்த வேல வரானா. அப்ப என்ன தெரியுமா சொல்றாரு, உனக்கு நான் என்ன வாங்கி கொடுத்தாலும் உனக்குலாம் உங்க அம்மா புத்தி தான்டா அப்படிங்கிறாராமா.
கதவுகள் திறக்கப்படுகின்றன. Doors கதவுகள் திறக்கப்படுகின்றன.
அவ பெரிய
Doors open.
அவனுக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாரேன். அவன் என்ன மனுஷனா?
வளர வளர பேச ஆரம்பிச்சா
எங்க அக்கா என்ன சொல்றாரு, பர்த்டே அன்னைக்கு கூட நிம்மதியா இல்ல, எனக்கு ஒரு மாதிரி
கதவுகள் மூடப்படுகின்றன. Doors கதவுகள் மூடப்படுகின்றன. Doors closing.
யாராவது திட்டுவாங்களா?
அவிங்களோட இதானேக்கா, அது என்ன பண்ணாலும் தப்புதான்.
அதுதான் நான் சொன்னேன், நீ ஒரு போலீஸ், உனக்கே இத பத்தி நீயே வந்து இப்படி இருக்க, உன்னாலேயே வந்து ஓப்பன் அப் ஆகி நீ அப்ப யாருக்கு பேசுற? நீ தான் பேசணும். ஓப்பன் அப் ஆகி கொஞ்சம் பேசாம நீ இப்படியே இருந்தீங்கன்னா பண்ண வேண்டியதுதான்.
எல்லாரும் ஸ்ட்ரைட்டா கேட்டாலுமே அவங்க அந்த பையன் என்ன பண்ணாலும் தப்புதான்.
அவளுக்கு என்னன்னா ஒரே ஒரு
ஆ.
கதவுகள் திறக்கப்படுகின்றன. Doors கதவுகள் திறக்கப்படுகின்றன.
எப்படி போற? போறியா? பாத்து போ.
Doors opening.
பாய்.
ஓ பஸ் எதுவும் இல்ல.
ஆ, நான் அங்கிட்டு போறேன்.
கதவுகள் மூடப்படுகின்றன. Doors are closing.
ஐயோ, அவனுங்கள விட்டா அப்புறம் வேற பஸ் இல்லையே.
நாளைக்கு போக முடியாது காரு நீனு. ஹேண்டில் பண்ண கத்துக்கோ.
போகுதா? இரவு வணக்கம் அக்கா. இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஹாய். சாப்பிட்டாச்சாக்கா? இன்னும் சாப்பிடலைங்க. இன்னும் வீட்டுக்கே போகல, பஸ் ஸ்டாண்டில் இருக்கேன். மாறி மாறி வீட்டுக்கு போனால் லைவ் போட டைம் ஆகுதுன்ட்டு பஸ்ஸில் போசலே போடலாமேன்ட்டு போட்டுறேன். பஸ்ஸுக்கு மாறி வர வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
ஓகே.
சாப்பிட்டாச்சா? சாப்பிடல. பார்த்து கவனமாக வீட்டுக்கு போங்க அக்கா. ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, சந்தோஷங்க. வந்த பஸ்ஸு மிஸ் பண்ணிட்டேன், வேற ஏதோ போயிட்டுருக்கு. ஹாய், லைக் பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. உங்கள் பெயர்? என் பெயர் கோமதி. ஊர் எது? சென்னை. ஹாய், வாங்க. இன்னும் இல்லைங்க, சாப்பிடல இன்னும். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வீட்டுக்கு போனால் லைவ் போட முடியலன்று சரி போகும்போது அப்படியே போட்டு போகலான்னு பஸ்ஸை மிஸ் பண்ணியாச்சு. நீங்கள் இருப்பது வீடா அல்லது bus? Bus stand, bus stand, வீடு இல்லை. சரி சரி சரி. எந்த bus stand? Guindy bus stand. எந்த பஸ் தான் மிஸ் பண்ணிட்டேன்.
என்ன வேலை பார்க்குறீங்க? ஹவுஸ் கீப்பிங் வேலைப்பா. ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்க்குறேன். ஐடி கம்பெனியில் ஹவுஸ் கீப்பிங் வேலை பார்க்குறேன். சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ஓகேம்மா, ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா. காலையில் எத்தனை மணிக்கு வேலைக்கு கிளம்புவீங்க? நான் இந்த ஷிஃப்ட்டு செகண்ட் ஷிஃப்ட்டுனாக்கா காலைல 10:30 மணிக்கெல்லாம் கிளம்புவேன். 10:30 மணிக்கு போனால் தான் அது செகண்ட் ஷிஃப்ட்டு. நான் 12 மணிக்கு அங்கே போக முடியும். அன்புடன் இனிய இரவு வணக்கம் சகோதரி. இரவு வணக்கம் நண்பர்களே, இரவு வணக்கம். பாய். வாங்க, லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. உங்கள் கண்கள் அழகு. ஓகேப்பா, நன்றிப்பா. லைக் பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க? ரெண்டு பிள்ளைங்கப்பா. எங்க உங்க பொண்ணு காணோம்? நானே வெளில இருக்கிறேன், பொண்ணு வீட்ல இருக்கா. வெளியில இருக்கிறேன், வேலையிலேருந்து வீட்டுக்கு போயின்னுக்கிறேன். பொண்ணு வீட்டில் இருக்கிறாளே. ம்.
ஹாய். என்ன பார்த்து பார்த்து பேசுறீங்க? பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கேன்ப்பா நானு. பஸ்ஸு வருதா என்னன்னு பார்த்து பேசுறேன். பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேன். M17 எங்க போகுது? Hi from hi, I will subscriber. Auto ஒன்றுத்தையும் காணோம். Super like. நன்றி நன்றி. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. Your name? என் பேர் கோமதி. ஐயோ, இப்போ நான் கால் கூட பண்ண முடியாதே. தமிழ்ல பண்ணுங்கப்பா மெசேஜ். எனக்கு இங்கிலீஷ்ல வராதுப்பா. நான் பதில் சொல்லணும்ல உங்களுக்கு. அப்புறம் பதில் சொல்லணும்னா கோச்சுப்பீங்களா? நல்லதோ கெட்டதோ தமிழா பண்ணுங்க. கம்மல் எங்க கோமதி? கம்மல் தான் போட்டிருக்கனே. எங்களுக்கு காது தொங்குற மாதிரிலாம் ஆஃபீஸில் கம்மல் போடக்கூடாது. குரூமிங் ஸ்டைல்னு ஒன்று இருக்குது, அதை ஃபாலோ பண்ணணும் நாங்கள். காது ஒட்ட தான் கம்மல் போடணும், காது தொங்குற மாதிரிலாம் போடக்கூடாது. ஓகேவா? அதனால தான் பஸ் எனக்கு. சைடு மாட்டல் எங்க எல்லாமே இருக்கு. ஆனா எதுவுமே நாங்க போடக்கூடாது. கழட்டி வச்சுட்டோம் கம்மல் எல்லாம். லைவ் கட் பண்ணிட்டு வீட்டுக்கு போன் பண்ணுங்க. அதான் பாக்குறேன்.
என்ன பண்ணுறது? சரி ஓகே, நான் கட் பண்ணிட்டு மறுபடியும் லைவ்ல வரேன். வாடி பட்டு யாருப்பா? வாடி பட்டு லைக் பண்ணிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சரிக்கு நான் இப்போ கட் பண்ணுறேன். எமர்ஜென்சி கால் ஒன்று பண்ணால் நான் மறுபடியும் லைவ்ல வரேன்.